அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பார்த்தி. என்னென்னு சொன்னால், உண்மையிலேயே ஒரு அரசியல் என்றது ஒரு தமிழ் மகனுக்கு ஒரு தேவையான ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இன்றைக்கு நாங்கள் அதை பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய இந்த முல்லைத்தீவு மாவட்டம் என்பது பல வழிகளாலும் ஒரு பின்தங்கிய ஒரு மாவட்டமாக இருக்கின்ற நிலையில், உண்மையிலேயே நான் ஒரு சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமை புரிந்து கொண்டிருக்கின்றேன். அந்த வகையிலேயே எங்களுடைய மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேசத்திலே வேலை செய்து கொண்ட அந்த பரப்புக்கு உள்ளே பலதரப்பட்ட குடும்பங்களை நேரடியாக அவர்களுடைய வாசலிலே நான் இறங்கி வேலை செய்திருக்கின்றேன். அவர்களுடைய துன்பங்கள், துயரங்கள், அவர்களுடைய கஷ்டங்களை அறிந்தவனாக இந்த அரசியல் பயணத்துக்குள்ளே நான் புகுந்திருக்கின்றேன். அந்த வகையிலே உண்மையிலே எங்களுடைய மக்கள் 2009ஆம் ஆண்டுக்கு முதல் என்ன மாதிரியான மனநிலையிலே இருந்தார்கள் என்ற நிலை எனக்கு நன்றாக தெரியும். தற்போது எங்களுடைய மக்கள் எவ்வளவு அவலங்களை சுமந்து எவ்வளவோ துன்பங்கள் துயரங்களை அனுபவித்து தற்போது ஒரு இயல்பு நிலையான வாழ்க்கைக்குள்ள அவர்கள் சென்று கொண்டிருக்கின்ற தருணத்திலே இந்த அரசியல் தலைவர்கள், நாங்கள் இவ்வளவு காலமும் நம்பி வாக்களித்திருந்த அரசியல் தலைவர்கள் எங்களுடைய மக்களுக்கு ஒரு ஏமாற்று பொருளாக மாறியிருக்கின்றார்கள் என்பது ஐயமில்லை. அந்த வகையிலே நானும் ஒரு பாதிக்கப்பட்டவன் என்ற வகையிலே எங்களுடைய தமிழ் மக்கள், எங்களுடைய தலைவன் வழியிலே சென்ற தமிழ் மக்களுக்கு ஒரு சரியான முடிவையும் தீர்க்க தரிசனமான ஒரு அவர்களுக்கான ஒரு இந்த சுமூகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலிலே மாந்தை கிழக்கு பிரதேச சபையிலே நான் போட்டியிடுகின்றேன். அதே போல எங்களுடைய அண்ணன் உங்களுக்கு தெரியும், 2009ஆம் ஆண்டுக்கு முதல் பல வழிகளிலே எங்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக முகம் கொடுத்த ஒருவர் தற்போது எங்களுடைய திரு வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய வழியிலே சென்று எங்களுடைய மக்களுடைய அல்லல்கள் துயரங்களை தீர்ப்பதற்காக ஒன்றாக இணைந்து கிட்டத்தட்ட நான் என்ன சொல்ல வரக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும் நினைக்கின்றேன். அர்ச்சுனா ராமநாதன் என்பவர் ஒரு வைத்தியராக அறிமுகமானவர். எங்களுடைய சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை முன்கொண்டு அதனூடாக எங்களுடைய மக்களுக்கான ஒரு நம்பிக்கை தன்மையை உருவாக்கியவர் சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் டாக்டர் தான். அவர் தற்போது உண்மையிலேயே பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். நாங்கள் தற்போது அவரோடு இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுக்கு எவ்வளவு சவால், எவ்வளவு அழுத்தங்கள், எங்களுக்குரிய மிரட்டல்கள் கூட வந்திருக்கின்ற நாங்கள் வெளிப்படையாக சொல்லலாம். ஏன்னு சொல்லி சொன்னால், எங்களுடைய பிரதேசம் யாருடைய கைகளிலே மாறப்போகுதுன்ற விஷயம் எங்களுக்கு தெரிந்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த தென்பகுதி அரசாங்க கட்சிகளுக்கு இது மாறப்போகின்ற காலநிலை உருவாகி கொண்டிருக்கின்ற வேளையிலே தான் நாங்கள் தற்போது எங்கள் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒருவர், தமிழ் மக்கள் இப்போது ஒரு தலைமையை தேடிக்கொண்டிருக்கின்ற காலப்பகுதியிலே நாங்கள் வைத்தியர் ராமநாதன் அவர்களுடன், வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடன் நாங்கள் சேர்ந்து நிற்பதற்குரிய காரணம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய மக்களுடைய இன்னல்கள் அவ்வளவத்தையும் நாங்கள் தீர்ப்பதற்காக உண்மையிலேயே மாந்தை கிழக்கு துணுக்காய் பிரதேசத்திலே நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை முன்னின்று செய்வதற்கு யாரும் இல்லை. நாங்கள் கூட முன்னின்று செய்ய வழிக்கிட்டு இருந்த பொழுது எங்களுக்கு எவ்வளவு மிரட்டல்கள் இருக்கின்றது. அதையும் தாண்டி நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் இல்லை. அர்ச்சனா வைத்தியர் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய தயவிலே நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு முன்னின்று உழைப்போம் என இதில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.